السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் 1440 ரபியுல் அவ்வல் மாதம் 29ஆம் திகதி புனித மஸ்ஜிதுன்னபவியிலே இமாம் அஷ்ஷேக் ஹுசைன் இப்னு அப்துல் அசீஸ் ஆலு ஷேக் அவர்கள் உள தூய்மை ஒரு நல்ல பண்பு எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள், எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளுங்கள், நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்ற போதும் கவலையிலே இருக்கின்ற போதும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹுவை தக்வா செய்வதுதான் உங்களுடைய ஈருலக வெற்றிக்கும் ஒரு அடிப்படையாக இருக்கும் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் வாழக்கூடிய இந்த காலத்திலே உலகத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக உலகத்தின் மீது அதிக ஆசை கொண்டு மக்கள் எல்லாம் பல வகையான பல வழிமுறைகளிலே அதனை அடைந்து கொள்ள வேண்டும் என்று ஒவ்வொருவரும் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். உலகமே எனது நிரந்தர வாழ்வு, உலகத்திலே நான் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்ற ஒரே ஒரு குறிக்கோளை மையமாக வைத்து அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே மோமின்களை பொறுத்தவரையிலே அவர்களுக்கு இதனை பற்றி ஞாபகமூட்ட வேண்டிய, அறிவூட்ட வேண்டிய, நினைவூட்ட வேண்டிய தேவையுடையவர்களாக நாம் இருக்கின்றோம். நாம் உலகத்தை அடைந்து கொள்வது போன்று பிறரையும் நேசிக்க வேண்டும், பிறருக்கும் நல்லது நடக்க வேண்டும், அவர்களுடைய வாழ்க்கையிலும் சந்தோஷங்கள் நிகழ வேண்டும் என்ற ஒரு ஆசை ஒரு அடியானுடைய உள்ளத்திலே இருக்க வேண்டும். பிறருக்கு நன்மைகள் செய்ய வேண்டும், நல்லுபகாரங்களை பிறருக்கும் நாம் எத்தி வைக்க வேண்டும், பிறருக்கு வரக்கூடிய தீங்குகளை அவர்களை விட்டும் பாதுகாப்பதற்காக, அவர்களை விட்டும் தூரப்படுத்துவதற்காக முயற்சிக்க வேண்டும். இது போன்ற பண்புகளை ஒரு மனிதன் குடிகொள்கின்ற போது அவனுடைய உள்ளம் தூய்மையானதாக, பரிசுத்தமானதாக மாறிவிடுகின்றது. எப்போது ஒரு மனிதனுடைய உள்ளம் பரிசுத்தமாக மாறிவிடுகின்றதோ அவன் எல்லா நல்ல விடயங்களை தனக்கு பொருந்திக் கொள்வது போன்று எது எனக்கு நடக்க வேண்டும் என்று விரும்புகின்றானோ அதனை தனது சகோதரனுக்கும் நடக்க வேண்டும், அவனுக்கும் சந்தோஷமான விடயங்கள் தான் ஏற்பட வேண்டும் என்று அவனுடைய அடிமனதிலே அவன் விரும்பக்கூடிய ஒரு நல்ல பண்பை இந்த பரிசுத்தமான உள்ளம் நமக்கு கொடுக்கும்.
உண்மையிலே இந்த உல சுத்தம் என்பது, பரிசுத்தமான உள்ளம் என்பது ஒரு மோமினிடத்திலே இருக்கக்கூடிய அழகிய பண்புகளில் ஒரு உயரிய பண்பாக இருக்கின்றது. இந்த பண்பு உல பரிசுத்தம் என்பது ஏராளமான நன்மைகளை நமக்கு ஈட்டுத் தருவதற்கும் நமது நன்மை ஏடுகளை கனமானதாக ஆக்குவதற்கும் இது ஒரு காரணமாக இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது, யௌம லா யன்ஃபஉ மாலுன் வலா பனூன், ஒரு நாளையிலே நமது பொருளாதாரத்தின் மூலமாக எந்த பிரயோஜனத்தையும் நாம் அடைய மாட்டோம், நமது குழந்தைகள் மூலமாக எந்த பிரயோஜனத்தையும் அடைய மாட்டோம். அந்த இக்கட்டான அந்த தினத்திலே இல்லா மன் அதல்லாஹ பிகல்பின் சலீம், உள பரிசுத்தத்துடன் யார் வருகின்றானோ அவன்தான் வெற்றி பெறுவான் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா அஷ்-ஷுஅராவின் 88, 89வது வசனங்களிலே தெளிவாக உள்ளம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்பதை தெளிவாக எடுத்து கூறியிருப்பதை நாம் காணலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு மனிதன் இறை விசுவாசம் கொண்டு அல்லாஹ்வை முறையாக அஞ்சி அவன் ஏகத்துவத்திலே உறுதியாக இருந்து இவ்வாறான ஒரு கட்டத்திலே இருக்கின்ற போது அவனுடைய உள்ளம் தூய்மையானதாக, குரோதங்களை விட்டும் பொறாமை தனத்தை விட்டும் மோமீன்களை வெறுப்பதை விட்டும் அவனுடைய உள்ளம் தூய்மையாகிவிடும். அந்த ஈமான் அவனுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்தும். அல்லாஹை பயப்படக்கூடிய அந்த தக்வா அவனுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்தும். அவன் பிறரை பற்றி குரோதம் கொள்கின்ற போது, பிறரை பற்றி வெறுப்படைகின்ற போது அவனுக்கு அந்த ஈமான் வலியுறுத்தும், உனது சகோதரன், நீ உனக்கு எதனை விரும்புகின்றாயோ அதனைத்தான் உனது சகோதரனுக்கு விரும்ப வேண்டும் என்ற ஒரு நல்ல பண்பை இந்த இறை விசுவாசம் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இவ்வாறாக எல்லா சந்தர்ப்பங்களிலும் முஸ்லிம்கள் மோமீன்களுடைய விடயத்திலே அவர்கள் தூய்மையானவர்களாக, நல்ல நடத்தை உள்ளவர்களாக, நல்ல விடயத்தை மாத்திரம் அவர்களுக்கு நாடக்கூடியவர்களாக இருப்பார்கள். எல்லா சந்தர்ப்பத்திலும் பிறருக்கு குரோதத்தை அவர்கள் விரும்ப மாட்டார்கள், சதிமோசம் செய்வதை விரும்ப மாட்டார்கள். அவர்களுக்கு என்ன நன்மையை நாடுகிறார்களோ அதற்கு மாற்றமாக எதனையும் அவர்கள் துரோகம் செய்வது, தந்திரம் செய்வது, இன்னொரு அன்ன கெட்ட விடயங்கள் அனைத்தையும் ஒட்டுமொத்தமாக பிறருக்கும் தவிர்ந்து கொள்ளக்கூடியவராக மாறுவார். இந்த நேரத்திலே அந்த மனிதன் சந்தோஷமாக வாழ்வதோடு அவன் நன்மையின்பால், நல்ல உபகாரத்தின் பால் அவருடைய நடத்தைகள், வார்த்தைகள், செயல்பாடுகள் எல்லாம் அமைந்து கொண்டே இருக்கும். அவன் தூய்மையானவனாக இருப்பான். இவ்வாறு அவனுடைய உள்ளம் தூய்மை பெற்றுவிடும் என்றால் அந்த உள தூய்மையுள்ள மனிதனுடைய நிலை அவன் தன்னிலே அவன் ஒரு நிம்மதியான சந்தோஷமான மகிழ்ச்சியான ராகத்தை அடைந்து கொள்வான். அதே போன்று பிற மனிதர்கள் இவரிடத்திலிருந்து ஈடேற்றம் பெறுவார்கள். இந்த மனிதனிடத்திலிருந்து எந்த கெடுதிகளும் பிறருக்கு ஏற்பட மாட்டாது. அது மாத்திரமல்ல, மனிதர்கள் அந்த உள தூய்மையுடைய மனிதனை பார்த்து இவனிடத்தில் நமக்கு எந்த தீங்கும் ஏற்பட மாட்டாது, எந்த கெடுதிகளும் வரமாட்டாது என்ற ஒரு நல்ல பெயர் கூட பிறரிடத்திலே ஆழமாக பதிக்கப்படுகின்றது. இவ்வாறாக அவன் நல்ல குணத்தை கொள்கின்ற போது, உள்ளத்தை தூய்மைப்படுத்துகின்ற போது எல்லா தரப்பினத்திலும் அல்லாஹ்விடத்திலும் மனிதர்களிடத்திலும் ஈடேற்றமானவனாக அவன் கருதப்படுவான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி முத்தஃபகுன் அலைஹ். ஒரு மனிதன் தனக்கு எதனை விரும்புகின்றானோ அதனை தனது சகோதரனுக்கும் விரும்பாத வரை அவன் பூரண இறை விசுவாசியாக மாட்டான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, உலகத்திலே கிடைக்கக்கூடிய சுவர்க்கம், உலகத்திலே கிடைக்கக்கூடிய சுவர்க்க மகிழ்ச்சி என்னவென்று சொன்னால், உலகத்திலே அவன் இன்பகரமான வாழ்வை அனுபவிப்பான். சந்தோஷமாக அவனது வாழ்வுகள் எல்லாம் உலகத்திலே அமைந்திருக்கும். அவன் மனிதர்களுடன் கலந்து வாழ்கின்ற போது, சமூகத்துடன் ஒன்றோடொன்று சேர்ந்து வாழ்கின்ற போது கூட அவன் ஒரு நடுநிலையாக சந்தோஷமாக எந்தவித துன்புறுத்தலுக்கும் ஆளாகாத முறையிலே அவன் நடப்பான். அவ்வாறு அவன் உண்மையான இறை விசுவாசியாக இருப்பான் என்றால் அவர்களுக்கு பிரார்த்தனை புரியக்கூடிய மக்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்துவான். சுவர்க்கவாதிகளுடைய பண்புகளை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறும்போது கூறுகின்றான், வனஸஅனா மா ஃபீ சுதூரிஹிம் மின் கில். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வாறான நல்லவர்களுடைய உள்ளத்திலிருந்து குரோத தன்மைகளையும் வெறுப்பு தன்மைகளையும் மானம் கெட்ட தன்மைகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இல்லாமல் ஆக்கி விடுவான், அவனை மனித புனிதனாக மாற்றி விடுவான் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அதே போன்று இப்னு அத்தியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகின்ற போது கூறுகின்றார்கள், உலகத்திலே அவனுக்கு கிடைக்கக்கூடிய சுவர்க்கம் என்னவென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவதன் மூலமாக மறுமையிலே அவனுக்கு எந்த வேதனையும் கிடைக்க மாட்டாது. உலகத்திலே அவன் சந்தோஷமான வாழ்வை பெற்றுக்கொள்வது போன்றும் மறுமையிலே அவனுக்கு எந்த விதமான துன்பகரமான மகிழ்ச்சிக்கு மாற்றமான எந்த நிகழ்வும் ஏற்பட மாட்டாது என்பதை இமாம் இப்னு அத்தியா ரஹமத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே மறுமையிலே மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமா, உலகத்திலும் சந்தோஷமாக வாழ வேண்டுமா, ஒவ்வொருவரும் அவர்களுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டிய தேவையுடையவர்களாக இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் ஈமான் உடையவர்கள், இறை விசுவாசிகள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரியும் போது எவ்வாறு பிரார்த்திப்பார்கள் என்றால், வல்லதீன ஜாஊ மின் பஅதிஹிம், அவர்களுக்கு பின்னால் வரக்கூடிய இறை விசுவாசிகள், யகூலூன ரப்பனா இக்ஃபிர் லனா, யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, வலி இஹ்வானின அல்லதீன சபகூனா பில் ஈமான், இறை விசுவாசத்துடன் ஈமானுடன் எங்களை கடந்து சென்ற முன்னோர்களுடைய பாவங்களையும் மன்னிப்பாயாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிவார்கள். அதே போன்று வலா தஜ்அல் ஃபீ குலூபினா கில்லன் லில்லதீன ஆமனூ, யா அல்லாஹ் இறை விசுவாசிகளை பற்றிய வெறுப்பை எங்களுடைய உள்ளத்திலே ஏற்படுத்தி விடாதே என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிவார்கள். உண்மையான இறை விசுவாசிகளாக இருப்போம் என்றால் நமக்காக பிரார்த்தனை புரியக்கூடிய இறை விசுவாசிகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்துவான் என்பதை இந்த திருக்குர்ஆன் வசனத்தின் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் செய்யக்கூடிய அமல்கள் சிறப்பான அமல்களில் ஒன்றுதான் குரோதம், கோபம், இன்னொரு அன்ன கெட்ட பண்புகள் அனைத்தை விட்டும் நமது உள்ளத்தை நாம் பரிசுத்தப்படுத்திக் கொள்வதென்பது ஒரு சிறந்த அமலாக இருக்கின்றது. நபி அவர்களிடத்திலே கேட்கப்படுகின்றது, ஐயுன் நாசி அஃதல், யா அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, மனிதர்களில் சிறந்தவர் யார் என்று கேட்கப்பட்ட போது நபி அவர்கள் கூறுகின்றார்கள், எந்த மனிதன் உள்ளத்தால் அல்லாஹ்வை முழுமையாக அஞ்சுகின்றானோ, அவனுடைய வார்த்தைகளில் உண்மைத்தன்மை இருக்கின்றதோ அவன்தான் சிறந்த மனிதன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, முன்னோரான நல்லவர்கள் இமாம்கள் எல்லாம் இந்த நல்ல பண்புகளை உள்ளத்தை தூய்மைப்படுத்தி உண்மையான நிலையை, உண்மையான உயர்ந்த அந்தஸ்தை அடைந்து கொண்டதை நாம் வரலாறுகளிலே காணலாம். அதே போன்றுதான் ஸைத் இப்னு அஸ்லம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூ துஜானா அவர்களிடத்திலே நுழைகின்றார்கள். அவர்கள் நோயாளியாக இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுடைய முகம் பளபளப்பாக மின்னிக் கொண்டிருக்கிறது, ஒளிமயமாக இருக்கின்றது. இந்த நேரத்திலே அவர்களை பார்த்து நோய் விசாரிக்க சென்றவர்கள் கேட்கின்றார்கள், உங்களிடத்திலே உங்களுடைய முகம் ஒளிமயமானதாக இருக்கின்றதே என்ன என்று கேட்டபோது அவர்கள் கூறுகின்றார்கள், என்னிடத்திலே இரண்டு பண்புகள் இருக்கின்றன. அது ஒன்று, நான் பிறரை பற்றி எனக்கு தேவையற்ற எந்த வார்த்தைகளையும் நான் பேச மாட்டேன். இது என்னிடத்திலே இருக்கக்கூடிய ஒரு நல்ல பண்பாக இருக்கின்றது. இரண்டாவது, எனது உள்ளம் முஸ்லிம்களை பற்றி எந்த விதமான கெடுதிகளையும் எந்த விதமான வெறுப்பையும் குரோதங்களையும் விரும்பத்தகாத எந்த செயலையும் எனது உள்ளம் ஏற்றுக்கொள்ள மாட்டாது என்ற இரண்டு பண்புகளுடன் நான் இருக்கின்றேன் என்று அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, நாம் தேவையற்ற விடயங்களை விட்டும் ஒட்டுமொத்தமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். பிறரை பற்றிய விரும்பத்தகாத எந்த விடயமாக இருந்தாலும் அதனை நாம் உள்ளத்திலே எடுத்துக்கொள்ளக்கூடாது என்ற இந்த பண்புகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று ஃபுதைல் இப்னு இயால் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், மேலதிகமான நோன்பு, சுன்னத்தான தொழுகைகள், அதிகமான மேலதிகமான உபரியான வணக்கங்கள் மூலமாக அடைந்து கொள்ள முடியாத விடயங்களை நல்ல உள்ளத்தின் மூலமாக பிறருக்கு உபதேசம் செய்வதனூடாக பெற்றுக்கொண்டோம் என்பதை ஃபுதைல் இப்னு இயால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகின்றார்கள். அதிகமான நன்மைகள் சுன்னத்தான வணக்கங்கள் செய்வதை விட உள்ளத்தை நாம் பரிசுத்தப்படுத்துவதென்பது, பிறருக்கு உபகாரம் செய்வதென்பது, பிறருக்கு நல்ல உபதேசம் செய்வதென்பது மேன்மை என்பதை இவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே உள்ளம் தூய்மையாக இருக்க வேண்டும். இந்த உள்ளத்தை தூய்மைப்படுத்துவதற்கான காரணிகள் எவை என்று பார்ப்போம் என்றால், அந்த காரணிகளில் முதலாவது இடத்திலே இருக்கக்கூடியதுதான் நமது உள்ளத்தை நாம் எதை செய்தாலும் அல் இஹ்லாசு லில்லாஹ், அல்லாஹுக்காகவே அவனுக்காக மாத்திரம் நிறைவேற்றுகின்றேன் என்ற மன தூய்மையை, இஹ்லாஸை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த செயலிலே நான் உண்மையாளனாக இருக்க வேண்டும். அதே போன்று அல்லாஹ் எதனை எனக்கு நாடி இருக்கின்றானோ, எதனை எனக்கு பொருந்தி இருக்கின்றானோ அதனை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உலகத்திலே உனக்கு இதுதான் கொடுக்கப்பட்டிருக்கின்றது, இதுதான் அல்லாஹ் உனக்கு அளந்தது என்று இதுதான் என்று நிர்ணயிக்கப்படும் என்றால் அதனை நாம் சந்தோஷமாக மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே போன்று எல்லா நிலைகளிலும் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். அல் குர்ஆனை அதிகம் அதிகமாக ஓத வேண்டும். மனிதர்களுக்கு உதவி செய்கின்ற விடயத்திலே நம்மால் இயலுமான முயற்சிகளை நாம் முயற்சிக்க வேண்டும். அதே போன்று மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய கெடுதிகளை, விரும்பத்தகாத விடயங்களை விட்டும் அவர்களை விட்டு அப்புறப்படுத்துவதற்காக, அவர்களை விட்டும் தூரப்படுத்துவதற்காக என்னென்ன முயற்சிகளில் ஈடுபட முடியுமோ அவைகளிலே ஈடுபட வேண்டும். அதே போன்று எல்லா விதமான கெட்ட பண்புகளை நான் தவிர்ந்து கொள்ள வேண்டும், என்னை விட்டு அப்புறப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தை ஒவ்வொரு முஃமினும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் அவன் வளர்த்து கொள்ள வேண்டும். அதே போன்று அல்லாஹ்விடத்திலே நாம் அதிகம் அதிகமாக பிரார்த்தனை புரிய வேண்டும். யா அல்லாஹ், தூய்மையான உள்ளத்தை எனக்கு தருவாயாக, உண்மை பேசக்கூடிய நாவை தருவாயாக என்று அல்லாஹ்விடத்தில் நாம் தொடராக பிரார்த்தனை புரிய வேண்டும். அதே போன்றுதான் என்னென்ன விடயங்களை செய்தால் அல்லாஹுடைய அன்பை பெற்றுக்கொள்ள முடியுமோ அந்த விடயங்களிலே நாம் அதிகம் அதிகமாக ஈடுபட வேண்டும். அல்லாஹுடைய கோபங்களை தவிர்ந்து கொள்வதற்காக என்னென்ன விடயங்களை விட்டும் நாம் தூரமாக இருக்க வேண்டுமோ அந்த அனைத்து விதமான விரும்பத்தகாத கெடுதியான விடயங்களை விட்டும் நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று படைப்பினங்களுக்கு மத்தியிலே, மனிதர்களுக்கு மத்தியிலே நாம் நடக்கின்ற போது தேவையற்ற விடயங்களை விட்டும் ஒட்டுமொத்தமாக நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். நமக்கு எது தேவையற்ற விடயமாக இருக்கின்றதோ அவைகளை நாம் மூக்கை நுழைத்து அங்கே பிரச்சனை பட்டு கொண்டு, சண்டை பிடித்துக் கொண்டு, சண்டை சச்சரவுகளில் ஈடுபட்டு கொண்டு தேவையற்ற விரும்பத்தகாத உறவுகளை ஏற்படுத்திக் கொள்வதை விட்டும் நாம் தேவையற்ற விடயங்களை பேசுவதை விட்டும் தவிர்த்து கொள்வோம் என்றால் நாம் இவ்வாறான விரும்பத்தகாத வெறுக்கத்தக்க விடயங்களை விட்டும் நம்மை பாதுகாத்துக் கொள்ளலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையிலே தனக்கு தான் பிரார்த்தனை புரிகின்றது போன்று தனது முஸ்லீம் சகோதரர்களுக்காக துஆ செய்ய வேண்டும். அவர்களுடைய சுபீட்சத்துக்காக, அவர்களுடைய பாவ மன்னிப்புக்காக, அவர்களுடைய ஒளிமயமான வாழ்வுக்காக நாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும். முஸ்லீம்கள் தனது சகோதரர்கள் ஏதாவது நமக்கு துரோகம் இழைத்து விட்டால் அல்லது ஏதாவது விரும்பத்தகாத செயல்களை செய்துவிட்டால் மனம் ஊர்ந்து அவர்களை மன்னித்து விட வேண்டும். அதே போன்று என்னென்ன விடயங்களில் வார்த்தைகளால், செயலால், நடத்தைகளால் அவர்களுக்கு நல்லது எது நடக்க முடியுமோ அவைகளை செய்வதிலே நாம் ஒருபோதும் பின்வாங்கிவிடக் கூடாது. முஸ்லிம்களுடைய உள்ளத்தை சந்தோஷப்படுத்துகின்ற ஒரு வார்த்தையாக இருந்தாலும் கூட, நமது நடத்தையாக இருந்தாலும் கூட, நமது செயலாக இருந்தாலும் கூட, இதன் மூலமாக எனது சகோதரன் மகிழ்வுறுகின்றானா, சந்தோஷம் அடைகின்றானா, இவைகளிலே நாம் ஒருபோதும் பின்வாங்கிவிடக் கூடாது. அவர்களை மகிழ்விக்கின்ற விடயத்திலே நாம் அவசரப்பட்டுக் கொள்ள வேண்டும், நாம் முந்திக் கொள்ள வேண்டும். இது ஒரு நல்ல பண்பாக இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் தனது சகோதரன் கவலையிலே, துன்பத்திலே, கஷ்டத்திலே இருக்கின்ற போது அவனுடைய துன்பத்தை நீக்குவதற்காக, அவனுடைய உள்ளத்திலே சந்தோஷத்தை ஏற்படுத்துவதற்காக நம்மால் இயலுமான விடயங்களை செய்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். இது போன்ற நல்ல காரியங்களில் ஈடுபடுவோம் என்றால் நமது உள்ளம் தூய்மை பெறுவதற்கு இவைகளும் ஒரு காரணமாக இருக்கும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இவ்வாறு நல்ல செயல்களிலே நாம் ஈடுபடுவது போன்றுதான் எல்லா நல்ல செயலுக்கு பின்னாலும் ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள், ஷைத்தானுடைய முயற்சிகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நமது உள்ளத்தை பாழ்படுத்தி விடுவான். நன்மை செய்துவிட்டால் நான் நன்மை செய்யக்கூடியவன், பிறருக்கு உதவி செய்துவிட்டால் நான் பிறருக்கு உதவி செய்யக்கூடிய என்ற ஒரு தேவையற்ற ஒரு பேராசையை, ஒரு கெட்ட எண்ணத்தை உள்ளத்திலே அவன் உருவாக்கி நமது நன்மைகளை எல்லாம் காவு கொள்ளக்கூடிய, கொள்ளையடிக்கக்கூடிய ஷைத்தான் நம்மை பின்தொடர்ந்து கொண்டே இருப்பான். எனவே எல்லா சந்தர்ப்பங்களிலும் ஷைத்தானை விட்டும் பாதுகாப்பு தேட வேண்டிய, ஷைத்தானை விட்டும் பாதுகாப்பு கோரக்கூடிய நிலையை நம்மில் நாமே வளர்த்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், வகுல் லிஇபாதி, எனது அடியார்களுக்கு நபியை நீங்கள் சொல்லுங்கள், யகூலுல்லதி ஹிய அஹ்சன், அதாவது நல்லவைகளை சொல்லக்கூடிய அந்த எனது அடியார்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், இன்ன ஷைத்தான யன்ஸிஉ பைனஹும், உங்களுக்கு மத்தியிலே ஷைத்தான் குழப்பங்களை ஏற்படுத்தி விடுவான், உங்களது உள்ளங்களுக்கு மத்தியிலே ஊசலாட்டங்களை ஏற்படுத்தி விடுவான், இதனூடாக நீங்கள் வழி தவறு விடுவீர்கள் என்பதை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அதே போன்றுதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஒரு செய்தியிலே, இந்த அரேபிய தீபகத்து கற்பத்திலே ஷைத்தான் மனிதர்கள் தொழாமல் இருக்க செய்வதை விட்டும் அவன் நம்பிக்கை இழந்து விட்டான். இவர்களை தொழாமல் தடுப்பதற்கு அவன் நம்பிக்கை இழந்து விட்டான். ஆனால் இந்த மனிதர்களை அவன் துன்புறுத்தி கொண்டே இருப்பான், அவனுடைய உள்ளத்தின் மூலமாக அவர்களை வழிகெடுப்பதற்காக முயற்சி செய்து கொண்டே இருப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் நமது உள்ளம் தூய்மையாக இருப்பதற்கான ஒரு அடிப்படை காரணிகள் ஒன்றுதான் தேவையற்ற விவாதங்கள், தேவையற்ற கருத்து பரிமாறுகளை விட்டும் நாம் ஒட்டுமொத்தமாக நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அது உலகத்திலே நடக்கக்கூடிய விடயங்களாக இருக்கலாம், அல்லது மார்க்க சட்டங்களாக கூட இருக்கலாம். நமக்கு தேவையற்ற விடயங்கள், நமக்கு அறிவில்லாத விடயங்களிலே விவாதம் செய்வதை விட்டும் ஒட்டுமொத்தமாக நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அவ்வாறு தவிர்த்து கொள்வோம் என்றால் உண்மையிலே நமது உள்ளம் பாதுகாக்கப்படுவதற்கு ஒரு அடிப்படை காரணங்கள் இது ஒன்றாக இருக்கும். அதுவல்லாமல் தேவையற்ற விடயங்களிலே நாம் விவாதம் செய்வோம் என்றால், அறிவு இல்லாத விடயங்களிலே தர்க்கம் புரிவோம் என்றால் நமக்கு மத்தியிலே குரோதங்கள் ஏற்படும், இருவருக்கு மத்தியிலே வெறுப்பு ஏற்படும், அவர்களுக்கு மத்தியிலே பரம்பர குரோதங்கள் வளர்ந்து ஒரு பரம எதிரியாக சித்தரிக்கப்படுவார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இவ்வாறான தேவையற்ற விவாதங்கள் ஊடாக முஸ்லிம்களுக்கு மத்தியிலே எத்தனையோ விரும்பத்தகாத நிகழ்வுகள் ஏற்பட்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே யாருக்கு விவாதம் செய்யக்கூடிய பண்பு, யாருக்கு கருத்து பரிமாறல் செய்யக்கூடிய அழகிய பண்புகள் இருக்கின்றதோ அவர்கள்தான் கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள வேண்டும், அவர்கள்தான் விவாதத்தில் ஈடுபட வேண்டும். அதாவது உண்மையான ஆலிம்கள், அதனை பற்றி அறிவுடையவர்கள், எவ்வாறு மாற்று கருத்துடையவர்களை மதிக்க வேண்டும் என்ற பண்புகளை கற்றுக்கொண்டவர்கள் தான் இது போன்ற விடயங்களில் ஈடுபட வேண்டும். அதாவது விவாதங்கள் செய்கின்ற போது நமக்கு முரணான கருத்திலே இருக்கக்கூடியவர்களை நாம் விரும்பியவாறு மனம் புண்புறக்கூடிய முறையிலே அவரை திட்டி தீர்ப்பதற்கு எந்தவித உரிமையையும் யாருக்கும் கொடுக்கவில்லை. எனவே அவருடைய கருத்தை நிதானமாக கேட்டு எவ்வாறு அவருக்கு அறிவுரை செய்ய வேண்டும் என்ற நல்ல பண்பு தகுதி யாருக்கு இருக்கின்றதோ அவர்கள்தான் இது போன்ற விடயங்களில் ஈடுபட வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனில் குறிப்பிடுகின்றான், வகூலு லின்னாசி ஹுஸ்னா, மனிதர்களுக்கு நீங்கள் நல்லதையே கூறுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு இமாம் அவர்கள் முதலாவது குத்துபாவை முடித்துக் கொண்டு இரண்டாவது குத்துபாவிலே உள்ளத்தை தூய்மை அடைய செய்வதென்பது, இந்த சலாமத்து சதுர், உள்ளம் தூய்மையாகுவதென்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய சந்தோஷமான வழிகளில் ஒரு முக்கியமான வாயலாக இது இருக்கின்றது. முன்னோர்களான நல்லவர்கள் எவ்வாறு நடந்து கொள்வார்கள் என்றால் அவர்கள் கூறுகின்றார்கள், அஸ்லு தீனி அல் வரா, மார்க்கத்திலே அடிப்படை என்னவென்றால் பேணிப்பு, பேணிக்கையாக நடந்து கொள்வது. வ அஃதுல் இபாதத்தி முகாபதத்துல் லைல், வணக்கங்களிலே சிறந்தது என்னவென்றால் இரவு நேரங்களிலே மக்களெல்லாம் தூக்கத்திலே இருக்கின்ற போது அல்லாஹ்வை நின்று வணங்குவது சிறப்புக்குரிய வணக்கமாக இருக்கின்றது. வ அக்ஸரு தரீகில் ஜன்னா சலாமத்து சதுர், சுவர்க்கத்துக்கான மிகவும் குறுகிய பாதை, அதாவது அண்மித்த பாதை என்னவென்றால் சலாமத்து சதுர், உள்ளம் தூய்மை பெறுவது என்று முன்னோர்களான நல்லவர்கள் இது போன்ற நல்ல பண்புகளை தங்களது வாழ்விலே எடுத்து நடந்திருப்பதை நாம் வரலாறுகளிலே காணலாம். சுவர்க்கத்தை அடைந்து கொள்வதற்கான மிகவும் அண்மித்த வழி உள்ளத்தை தூய்மைப்படுத்துவதாக இருக்கின்றது. எனவே இந்த உள்ளத்தை நாம் தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த உள்ளம் கலங்கப்படுவதை விட்டும் நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இந்த உள்ளத்தினூடாக பிறருக்கு விரும்பத்தகாத எந்தவித கெடுதிகள் ஏற்படுவதை விட்டும் நாம் நமது உள்ளத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எந்த அளவுக்கு இது போன்ற நல்ல பண்புகள் தன்னிடத்திலே வர வேண்டும், கெட்ட பண்புகள் நிகழ்ந்து விடக்கூடாது என்பதற்காக எவ்வாறு சஹாபாக்களுக்கு போதனை புரிந்திருக்கிறார்கள் என்றால் நடைமுறையிலே பயிற்சி கொடுத்திருக்கின்றார்கள். லா தஹாசது, நீங்கள் ஒருவருக்கொருவர் பொறாமை கொள்ள வேண்டாம். வலா தபாகது, ஒருவருக்கொருவர் நீங்கள் கோபித்துக் கொள்ள வேண்டாம். வலா ததாபரு, ஒருவருக்கொருவர் நீங்கள் துருவி துருவி ஆராய வேண்டாம். வகூனு இபாதல்லாஹி இஹ்வானா, அல்லாஹ்வுடைய அடியார்கள் என்ற நிலையிலே நீங்கள் சகோதரர்களாக இருங்கள் என்று சஹாபாக்களுக்கு நபி அவர்கள் போதனை புரிந்திருக்கிறார்கள். அதே போன்றுதான் 3 நாட்களுக்கு மேலால் ஒரு சகோதரனை வெறுத்து நடப்பது என்பது இஸ்லாத்திலே விரும்பத்தகாத ஒரு விடயமாக இருக்கின்றது என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே இது போன்ற கெட்ட பண்புகள் நம்மிடத்தில் ஏற்பட்டு விட்டால் நாம் மனிதர்கள் என்ற அடிப்படையிலே ஷைத்தானுடைய தூண்டுதலுக்கு உட்படுத்தப்பட்டு இது போன்ற விரும்பத்தகாத நிலை ஏற்பட்டு விட்டால் நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக அவ்வாறான கெட்ட பண்புகளை விட்டும் தூரமாகி ஷைத்தானை விட்டும் பாதுகாப்பை அல்லாஹ்விடத்திலே கோருவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இறை விசுவாசிகளை நாம் உள்ளத்தால் நேசம் கொள்ள வேண்டும். இறை விசுவாசிகளை நாம் நமது மனதால் தெளிவாக கலப்படமற்ற முறையிலே நேசிக்க வேண்டும். நாம் எதனை உலகத்திலே விரும்புகின்றோமோ அது எனது நண்பனுக்கும் எனது சகோதரனுக்கும் எனது இஸ்லாமிய சமுதாயத்துக்கும் ஏற்பட வேண்டும் என்ற ஒரு நல்ல பண்புகளை, நல்ல நிலைகளை நாம் வளர்த்துக் கொள்வோம் என்றால் நமது உள்ளம் தூய்மையாகிவிடும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஏராளமான நல்ல பண்புகளை நமக்கு கூறி தந்திருக்கின்றார்கள். அந்த பண்புகளில் ஒன்றுதான் இந்த உள தூய்மை என்பது. எனவே உள தூய்மை பெற்றுக் கொள்வதற்காக என்னென்ன நல்ல அமல்கள் செய்ய முடியுமோ அவைகளை எல்லாம் செய்து உள தூய்மையை கேடாக்கக்கூடிய, மாசுபடுத்தக்கூடிய எல்லா விதமான விரும்பத்தகாத கெட்ட செயல்களை விட்டும் தவிர்ந்து உள தூய்மையுடன் வாழ்ந்து நல்ல முஸ்லீமாக மரணித்து நாளை மறுமையிலே ஃபிர்தௌசுல் ஆலா என்ற சுவர்க்கத்திலே நுழைவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.